தீமையை வெறுப்பது யாருக்கு பயப்படும் பயம்? ஏ. பெற்றோர், பி. கர்த்தர், சி. நண்பர், டி. சகோதரர். சரியான விடை பி. கர்த்தர். பெருமை அகந்தை தீய வழி புரட்டுவாய் இவைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏ. நேசிக்க வேண்டும், பி. பகிர வேண்டும், சி. ஆராய வேண்டும், டி. வெறுக்க வேண்டும். சரியான விடை டி. வெறுக்க வேண்டும். ஆலோசனையும் மெய்ஞானமும் யாருடையது? ஏ. கர்த்தர், பி. தூதர்கள், சி. சாத்தான், டி. மனுஷர். சரியான விடை ஏ. கர்த்தர். புத்தியும் வல்லமையும் யாருடையது? ஏ. கர்த்தர், பி. தூதர்கள், சி. சாத்தான், டி. மனுஷர். சரியான விடை ஏ. கர்த்தர். கர்த்தரால் யார் அரசாளுகிறார்கள்? ஏ. மனுஷர், பி. தூதர்கள், சி. ராஜாக்கள், டி. பிரபுக்கள். சரியான விடை சி. ராஜாக்கள்.